Nellai Junction நேயர்களுக்கு வணக்கம். T N set தேர்வு குறித்து, அந்த தேர்வு எப்போது நடைபெறும், அந்த தேர்வுக்கான அறிக்கை எப்போது வெளியாகும் அப்படின்ட்டு நிறைய நேயர்கள் வந்து கேட்டிருந்தீங்க. உங்களோட கேள்விகளுக்கு விடை தேடும் முகமாக நெல்லை ஜங்ஷன் ஊடகம் ஒரு முன்னெடுப்பை எடுத்துள்ளது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பார்வையாளர்களிடம் T N set தேர்வு தொடர்பான தகவல்களை கூகுள் ஃபார்மிலோ இல்ல நெல்லை ஜங்ஷன் சமூக தள வலைப்பக்கத்திலேயோ வந்து நீங்க வந்து பதிவிடுங்க, சோசியல் மீடியால பதிவிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதன்படி ஆயிரத்திற்கு மேற்பட்ட பார்வையாளர்கள் தங்களுடைய கேள்விகளை வந்து கூகுள் ஃபார்ம்ல வந்து கேட்டிருந்தீங்க தங்களோட கேள்விகளை. இந்த நிலையில பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபது அன்று நெல்லை ஜங்ஷன் இணையதள ஊடகமானது சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திடம் T N set தொடர்பான கேள்விகளை தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கேட்டுள்ளது. அது என்னென்ன கேள்விகள் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்க நெல்லை ஜங்ஷன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் T N set தேர்வு தொடர்பான தகவல்களை வந்து பெற முடியும். பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபது அன்று நெல்லை ஜங்ஷன் இணையதள ஊடகம் வந்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திடம் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமா சில கேள்விகளை வந்து கேட்டிருந்தோம். அந்த கேள்விகள் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான T N set தேர்வு அந்த ஆண்டிலே நடைபெறவில்லை. அந்த தேர்வு நடத்த திட்டமிடப்பட்டுள்ள தேதி என்ன, அந்த தேர்வுக்கான அறிக்கை நோட்டிபிகேஷன் எப்போது வெளிவரும் என்பது குறித்த தகவல் தேவை அப்படின்ட்டு முதல் கேள்வியை வந்து கேட்டிருக்கோம். அதாவது டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்து T N set exam வந்து நடத்தலை, அதை நடத்தணும், ஆனால் நடத்தலை. அந்த தேர்வு நடத்த திட்டமிட்டிருக்கீங்களா, அந்த ஆண்டு நடத்தக்கூடிய தேர்வு பின்னாடி நடக்குமா, அதுக்கான நோட்டிபிகேஷன் எப்போ வரும் அப்படிங்கிற கேள்வியை முதல் கேள்வியா வந்து வச்சிருக்கோம். இரண்டாவது கேள்வின்னு பார்த்துட்டோம்னா, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு மாநில தகுதி தேர்வு நடத்த திட்டமிடப்பட்டுள்ள தேதி என்ன, அதற்கான அறிக்கை எப்போது வெளியாகும் அப்படிங்கிறத கேட்டிருக்கோம். மூன்றாவது கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான தமிழ் மாநில தகுதி தேர்வு எப்போது நடைபெறும், அதற்கான அறிக்கை எப்போது வெளியாகும் அப்படின்ட்டு மூன்றாவது கேள்வி கேட்டிருக்கோம். நான்காவது கேள்வி, T N set exam வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் தேர்வை நடத்துவதற்கான என்னென்ன கூட்டங்கள் வந்து நடத்தப்பட்டிருக்கு, அந்த கூட்டங்களில் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய முடிவுகள் என்ன, அந்த கூட்டங்களில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம நாலாவது கேள்வியா வந்து கேட்டிருக்கோம். ஐந்தாவது கேள்வி பார்த்துட்டோம்னா, தமிழ்நாடு மாநில தகுதி தேர்வு நடத்த அலுவலர் யாரேனும் நியமிக்கப்பட்டுள்ளார்களா, ஆபீசர்ஸ் யாரும் நியமிக்கப்பட்டிருக்காங்களா, அவ்வாறு நியமிக்கப்பட்டிருந்தால் அவர் எந்த தேதியிலிருந்து பொறுப்பேற்றார், தமிழ் மாநில தகுதி தேர்வை நடத்த அவர் என்னென்ன நடவடிக்கை எடுத்துள்ளார் அப்படிங்கிறத ஐந்தாவது கேள்வியா வந்து கேட்டிருக்கோம். அடுத்து ஆறாவது கேள்வி வந்து மிக முக்கியமான கேள்வி. நெல்லை ஜங்ஷன் ஊடகம் தான் வந்து இதை வெளியே கொண்டு வந்தோம். ஆல்ரெடி வந்து நம்ம இதுக்கு முன்னாடி தமிழக உயர்கல்வித்துறையிட்ட வந்து ஒரு RTI போட்டிருந்தோம். அடுத்த செட் exam நடத்த போறது யாரு அப்படின்னு கேட்டிருந்தோம். அப்போ வந்து அதற்கு வந்து தமிழக உயர்கல்வித்துறை அண்ணாமலை பல்கலைக்கழகம் தான் வந்து தமிழ் மாநில தகுதி தேர்வு நடத்த அடுத்த ரெண்டாயிரத்தி அடுத்த மூன்று வருடங்களுக்கு நடத்த வந்து நியமிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த அரசாணை எண்ணையும் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அதே கேள்வியை தான் நாமளும் கேட்டிருக்கோம். என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னா, தமிழ் மாநில தகுதி தேர்வை நடத்தப் போகும் பல்கலைக்கழகமாக அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து நியமிக்கப்பட்டு ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. அதாவது ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு அரசாணை ஜிஓ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு நாள் ஆன பின்பு அந்த தேர்வு நடத்தப்படாததற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் கேட்டிருக்கோம். ஏழாவது, தமிழ் மாநில தகுதி தேர்வுக்கான பாடத்திட்டம் சிலபஸ் என்ன, யூஜிசி நெட் சிலபஸை ஃபாலோ பண்ண போறாங்களா இல்ல ஒரு சில ஸ்டேட்ல அவங்கள தனியாக சிலபஸ் வச்சிருக்காங்க, அதே மாதிரி சிலபஸ் இது பண்ண போறாங்களா அப்படிங்கிற கேள்வி ஏழாவது கேள்வியாக கேட்டிருக்கோம். எட்டாவது கேள்வி பார்த்துட்டோம்னா, தமிழ் மாநில தகுதி தேர்வு கணினி வழி தேர்வாக இருக்குமா அல்லது சாதாரண நடைமுறையிலே வந்து தேர்வா இருக்குமா அப்படிங்கிறது கேட்டிருக்கோம். ஒன்பதாவது கேள்வி, நெக்ஸ்ட் நடத்த இருக்கக்கூடிய tn set எக்ஸாம்ல ஏதேனும் பாடத்து பாடங்கள் புதிதாக வந்து சேர்க்கப்பட உள்ளதா அப்படிங்கிற ஒன்பது கேள்விகளை வந்து வச்சிருக்கோம். தகவல் அறியும் உரிமை சட்டத்துல வந்து இந்த கேள்விகளை கேட்டிருக்கோம். இன்னைக்கு அதாவது பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபது அன்றைக்கு தபால் மூலமா சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு நெல்லை ஜங்ஷன் ஊடகம் சார்பாக இந்த த தகவல் உரிமை சட்டம் மூலமா நம்ம கேட்டு அனுப்பியிருக்கோம். முப்பது நாட்களுக்குள்ள வந்து பதில் வந்து அளிக்கப்படணும். அது வந்து தகவல் அறியும் உரிமை சட்ட விதி. அதன்படி நமக்கு வந்து அடுத்த மாதம் அதாவது பதினாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபது அன்றுக்குள்ள நமக்கு வந்து தகவல் வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறோம். தகவல் வந்த உடனே தமிழ்நாடு மாநில தகுதி தேர்வு தொடர்பான சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் அளித்த தகவல் வந்து உங்களுக்கு நெல்லை ஜங்ஷன் ஊடகத்துல வெளியிடப்படும், யூடியூப் சேனல்ல வெளியிடப்படும். எனவே நெல்லை ஜங்ஷன் வந்து தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.